இந்தியன் ஸ்டைல் பாஸ்தா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக செய்யலாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாஸ்தா வேகிறதுக்காக, பாஸ்தாவில் உப்பு உரைக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் 200 கிராம் அளவுக்கு பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எந்த டைப் பாஸ்தா வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 7 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்கட்டும். 7 நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக பாஸ்தா வெந்துருங்க. தொட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அப்போ தான் பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அப்படியே பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 குழிக்காண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம் வதங்கணுங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 6-7 பல் பூண்டு, 2 பழுத்த தக்காளி பழம், நல்லா பெரிய சைஸ் தக்காளி பழம் பழுத்தது 2 அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தக்காளியுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன ஒரு பெரிய சைஸ் கேரட்டு, ஒரு குடமிளகாய் ரெண்டுத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய்கறிலாம் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஓரளவுக்கு கொஞ்சம் வதக்கியாச்சு. இப்போ இதில் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் தாங்க சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாவில் இருக்க பச்சை வாசனைலாம் போகணும். அதே நேரத்தில் நமக்கு கேரட்டும் நல்லா வதங்கணும். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கேரட் வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம பாயில் பண்ண பாஸ்தாவை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு மசாலாலாம் பாஸ்தாவில் நல்லா இறங்கும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது எனக்கு, அதனால் அப்படியே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையை சேர்த்தா நமக்கு இந்தியன் ஸ்டைல் பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு இந்தியன் ஸ்டைல் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.